Hello friends, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? The friends, இன்றைக்கி வாங்க ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி என்ன ப்ளாக் சொல்லுங்கள். இன்றைக்கி என் husband வராங்க வீட்டுக்கு. அதுக்கே தான் அவங்களுக்காக ஸ்பெஷல் சமையல் செய்யலாம். அப்புறமா அவங்கள வந்தான்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை வாங்க, ரொம்ப பேச வேண்டாம், வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஃபஸ்ட்டு தம்பிக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சமையல் எல்லாம் செஞ்சுட்டு தம்பிக்காக லஞ்ச் எல்லாம் செஞ்சுட்டு குத்துடுறா. அவர் தாத்தா கூட கிளம்புறாரு. ஏன்னா அவ அப்பா வேலைக்கு போயிருக்காங்க ரெண்டு நாள். உங்களுக்கு தெரியும், தெரியாதேன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள், ஆல்ரெடி சேனலில் இருக்குது. இப்போ தம்பி ரெடி ஆயிடுச்சு, தாத்தா கூட கிளம்புது. சைக்கிளில் போகுது. அவர் சைக்கிளில் போகிறதுக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டம். அதுதான் சொல்லிட்டு போகுது, அப்பா எப்பவுமே வர மத்தியானத்துலேயே அப்பா எனக்கு போய் கூட்டிட்டு வரணுமா அப்படி சொல்லிட்டு போகுது. சைக்கிளில் உட்கார உட்கார முடியல, அதனால பாருங்கள்.
பாய்.
Bye.
Good morning சொல்லுமா. இப்போ பாப்பா சாப்பிட போகிறேன். சாப்பிட்ட இன்னைக்கு என் வீட்டுக்காரர் வருவாங்க, அவங்களுக்காக சமையல் செய்யலாம். என்னென்ன செய்கிறா வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு சாப்பிட விடல.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். காலையில் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு துணி துவைச்சி வச்சுருக்கேன். இப்போது சமையல் முதல்ல ஃபஸ்ட்டு சமையல் செஞ்சிடலாம். சமையல் செஞ்சுட்டு அப்புறமா வீட்டுக்காரர் வந்தாங்கன்னா அப்புறமா மேலே போய் துணி காய போட்டுட்டு வரலாம் கொஞ்சம். அப்புறமா பாருங்கள், இப்போ இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டு குழம்பு செய்கிறா, சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு செய்கிறா. அதுக்காக ஃபஸ்ட்டு ட்ரை மசாலா எல்லாம் வறுத்துடலாம். அதில் என்ன இருக்குன்னா பெப்பர், பட்டா, லவங்கம், கிராம்பு அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வறுத்துடலாம். வறுத்துடலாம். அப்புறமா தான் செய்யலாம். அரைச்சிட்டு செய்யலாம். செட்டிநாடு ஸ்டைலில் கொஞ்சம் செய்கிறேன், அதுக்கு தான். இப்போ வாங்க பார்க்கலாம்.
நல்லா வதக்கிட்டு கசகசா ஒரு டீஸ்பூன் கசகசா.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை மசாலாலாம் நல்லா வறுத்துட்டா. வறுத்துட்டு இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதில் வெங்காயம் போடலாம். வெங்காயம் கொஞ்சம் வறுத்துடலாம். காஞ்ச மிளகா கொஞ்சம் வறுத்துடலாம். அந்த வறுத்து பேஸ்ட்டு பண்ணி செஞ்சால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் செய்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி செய்வீங்கன்னா க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. பாப்பா பேசிகிட்டே இருக்கேன், கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தேன்.
மன்னிச்சிருங்க. பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா எவ்வளோ காரம் வேணும் அந்த லெவலுக்கு காஞ்ச மிளகா அஞ்சு காஞ்ச மிளகா போட்டு வறுத்துட்டா கொஞ்சமாக. அப்புறமா வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரைக்கும் வறுத்துட்டா. இப்போ எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ ஆறிச்சு, இந்த ம ட்ரை மசாலா எல்லாம் ஆறிச்சு. இப்போ மிக்சியில் பவுடர் பண்ணிடலாம். பவுடர் பண்ணிவிட்டு ஒரு அரைச்சி அரைச்சிட்டு அப்புறமா அதில் வெங்காயம் போட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். அரைச்சி வச்சுட்டு ஆரம்பிக்கலாம். நம்ம சமையல் பண்ணலாம். குக்கரில் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. நான் ஃபஸ்ட்டு எல்லாம் அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் வெங்காயம் போட்டுடலாம். நம்ம பொட்டை லவங்கெல்லாம் போட தேவையில்லை, ஏன்னா நம்ம எல்லாம் அதெல்லாம் எல்லாம் வறுத்துட்டு மிக் இது பண்ணியிருக்கோம், பேஸ்ட்டு பண்ணியிருக்கோன்னா அதுக்கே தான் பட்டை லவங்கெல்லாம் போட்டு வேண்டாம், ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வேண்டாம். டைரெக்டாக எண்ணெய்லே நம்ம வெங்காயம் போட்டு வறுத்துடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும் வெங்காயம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம் பச்சை வாசம் நல்லா போட்டோம். இப்போ பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு இஞ்சி பூண்டில். அதில் நம்ம மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு தக்காளி போடலாம். தக்காளி போட்டு கல் உப்பு போட்டு தக்காளி மெஸ்ஸு வரைக்கும் நம்ம வதக்கலாம். தக்காளி இப்போ நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. இப்போ அதில் chilli powder, Kashmiri chill chilli powder தான் போடலாம். ஏன்னா கலருக்காக தான் போடுறேன். நிறைய சில்லி பவுடரில் போடக்கூடாது. ஏன்னா நம்ம பெப்பர் அப்புறமா காஞ்ச மிளகா பேஸ்ட்டில் போட்டிருக்கோன்னா அதுக்கே தான் கலருக்காக தான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோன்னா அதை போட்டுடலாம். போட்டுட்டு அது கொஞ்சம் கொதி வந்துச்சுன்னா சிக்கன் போடலாம். பேஸ்ட்டு போட்டுட்டு நம்ம ஜாரில் கொஞ்சம் இருக்கோன்னா அதுக்கு எதாவது அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுட்டு அப்புறமா தான் சிக்கன் போடலாம். சமையல் செஞ்சிட்டுக்குள்ளே பாப்பா ஏஞ்சிட்டு ஏஞ்சிட்டு அழுவுது. அதுக்கு தான் அவருக்கு தூ மேலே தூக்கணுமா, அவருக்கு தூக்கலை. அதுக்கு தான் நம்ம தூக்கிட்டு இப்போ சமையல் செய்கிறேன். அப்புறம் நல்லா கொதி வந்துச்சு. இப்போ சிக்கன் போடலாம். பாதி சிக்கனை தொக்கு பண்ணுறேன், பாதி சிக்கன் குழம்பு செய்கிறேன்.
இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்துச்சுன்னா நம்ம மூடி வச்சுட்டு மூணு விசில் விட்டுடலாம். நல்லா கொதி வந்துச்சு. இது மூ மூடிட்டு மூணு விசில் அந்த பக்கம் தொக்கு செய்யலாம். தொக்கு செஞ்சுட்டு
சமையல் வேலை எல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாப்பா விளையாடுது. என் வீட்டுக்கார் வருவாங்க, டைமு கூட ஆயிடுச்சு. இப்போ வருவாங்க. அவங்க வந்த உடனே நான் உங்ககிட்ட காட்டுறேன். பாப்பா ரியாக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்கும். ரெண்டு நாள் பார்க்கல நான் அப்பா அப்படியே ஒரு ரியாக்ஷன் இருக்கும், தெரியாத மாதிரி இருப்பார் அப்படி. வாங்க பார்க்கலாம்.
யார் வந்துட்டாங்க, பாப்பாக்கு தெரிஞ்சிச்சு பாருங்க,
நான் கொடுத்தேன் போட்டு பாய் சொல்ல போய் பார்த்து ரைட் அப்பா
வந்து பார்க்குது. எங்கம்மா அப்பா? இதோ.
வா சும்மா போறீங்க.
எங்கம்மா அப்பா?
மொதல்
ஆவே என்ன பண்றமா? சாப்பிடுறியா? ஏம்மா அப்பாக்கு வேர்க்குது, ஃபேனை போடுவோம்.
ஐயே
எல்லாம் இதே எங்க பாரு, கட்டி பிடிச்சிக்கிச்சு. கட்டி பிடிச்சிக்க, அம்மா கூட சாப்பிடுறியா?
வாயில வச்சிருக்காரு.
சரி சரி, சாப்பிடு சாப்பிட்ற தங்கம். ம் சாப்பிடு.
சார்ஜர் பல்பு வாங்கி வந்து போட்டுருப்பான்.
ஒன்று சிப்ஸ் அப்புறம் சாப்பிடலாம். ம் ம்
அப்பா நேத்துல இருந்து அந்த ட்ரெஸ் போட்டுட்டு பாய் போகணுமா?
தங்கம்.
அப்பா வந்தா பாய் போகணுமா? ரெடி ஆயிட்டு.
ம் ம் ரெடியா?
எப்படி இருந்துச்சு ஜர்னி?
சோப்பா நல்லா தான் இருந்தது. முடியலடா சாமி.
கேரளா ஜர்னி.
நல்லா ஜன்னி ஜானி என்னம்மா எதுக்கு எல்லாமே
மேலே போய் துணி காய் போட்டுட்டு வரலாம். வாங்க போகலாம்.
நான் ட்ரெஸ்ஸே போடல.
மேலே இப்போ வந்துட்டேன். கிளைமேட் பாருங்க, மழை வர மாதிரி தான் இருக்கு. என்ன பண்ணுறது? துணியெல்லாம் துவைக்கவே இல்லை. சரி இன்னைக்கு துவைச்சா போட்டுடலான்னு நினச்சி போட்டுடலாம். ஆமாம், மேலே இப்போ வரதுக்குள்ளே போதும் போதுன்னு அது நான் போட்டுட்டு உங்ககிட்ட காட்டுறேன்.
இந்த படிலாம் போடக்கூடாது. இந்த மாதிரி இந்த மாதிரி கேப் இருக்கு, கேப் இருக்கு.
வாங்க போலாம்.
தொங்கே காப்பாத்து
காப்பாத்துங்க பாப்பாக்கு, மழை வருது.
காப்பாத்து சொல்லு, காப்பாத்து சொன்னாதான் மூடுவாரு. மழை வந்து நீ துணி போட்ட
இருக்கட்டும், என்ன பண்றது, வீட்லயே காய முடியாது. பெரண்டை
பேரண்டடி
பெரண்டை
நல்லா ஏம்புமா, எறும்பு குத்துமா.
நல்லா வருது, நல்லா வருது. பெ பாருங்க, இங்கே நிறைய பிரண்டை இருக்கு.
ஏம்மா மோட்டா மோட்டா வளருதுரி. எதுல இருந்து துண்ணூண்டு தொடியில எவ்வளவு பெருசு வருது போடுறி.
ஆமா, இங்கிருந்து தான் வளருறாங்க.
இல்ல
பூ பாருங்க, ரோஸ் பூ வருது.
கத்தாத, உட்காரு உட்காரு, போலாம் உட்காரு.
பாப்பா பாருங்க, எதிலே போகுது. எங்க பாருமா, மேலே போய் பக்கெட்ல தான் வரணுமா உக்காந்து.
அதுதான் பழக்கம், அதுதான் வருது மேல அது.
அதுக்காக மேலே போவாரு துணி காய போடுறதுக்காக. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையெல்லாம் முடிச்சாச்சு, துணியெல்லாம் காய போட்டாச்சு. இப்போ பாருங்கள், சுடு சுடு சிக்கன் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். கலரெல்லாம் மஸ்தாக இருக்குது தானே, ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குது தானே. அப்புறமா சிக்கன் தொக்கு பாருங்கள். இப்போ வாங்க சாப்பிட்லாம், நீங்கள் கூட வாங்க சாப்பிட்லாம். சுடு சுடு சோறு இந்த சாப்பாடு போட்டுட்டா அதை சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன். ஏன்னா பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டணும். பாருங்க, சாப்பிட பாரு சிக்கன் தொக்கு, அது கேட்குது, சிக்கன் தொக்கு சிக்கன் தொக்கு சொல்லிகிட்டே இருக்கு. இப்போ பாப்பா உட்காந்துச்சு சாப்பிட்றதுக்காக. அங்கே என் வீட்டுக்காரர் சாப்பிட்றாங்க, நான் பாப்பாவுக்கு ஊட்ட போகிறேன் சாப்பாடு. நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிச்சிருக்குன்னா friends, like, comment, share, then subscribe guys. சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. சந்திக்கிறோம் நெக்ஸ்ட் பிளாக்ல. பாய்.